இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்களால் யாருக்கு என்னெல்லாம் நடக்க போகிறது? இந்த சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. சார், சுக்கிரன் வந்து உலகத்துல மிக முக்கியமான ஒரு கிரகங்களில் ஒரு கிரகமாக இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். காரணம் என்ன என்றால், இந்த சுக்கிரன் தான் ஒரு கிரக ஒரு ஆடம்பரத்தன்மையை உண்டாக்கக்கூடியவர். இந்த சுக்கிரன் தான். ஒரு சென்ட் அடிச்சமா சீனா போட்டோமா அது சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் தான் காதலை உண்டு பண்ணக்கூடிய கடவுள், குடும்பத்தில் ஒற்றுமைகளை ஏற்படுத்துவது, மீடியா, புகழ், பெயர், கௌரவம், இசை, ரசனை போன்ற அத்தனை விஷயமும் சுக்கிரன் இல்லாமல் ஒன்றும் கிடையாது. சுக்கிரன் இருந்தால் தான் இந்த உலகத்தின் மேலே உங்களுக்கு ஒரு ஒட்டுதல் வரும். சுக்கிரன் இல்லைன்னா இந்த உலகமே உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். ஸோ அப்போ அந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி என்பது மிக தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. வகையிலே கும்பராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மீனராசிக்கு எழுந்தருளுகிறார். மீனராசிக்கு செல்லும் சுக்கிர பகவானால் யாருக்கெல்லாம் என்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரங்கெல்லாம் குழந்தை பெற்றுக்க போறீங்க, யார் யாரெல்லாம் லவ் பண்ண போறீங்க, யார் யாரெல்லாம் வந்து இல்லற வாழ்க்கையில் இனிமையாக சந்தோஷமா இருக்க போறீங்க போன்ற பலன்கள் எல்லாம் நாம் பார்க்கவிருக்கிறோம். அவ்வகையிலே தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் உச்சமானால் என்ன ஆகும்? தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் உச்சமானால் ஆறுக்குடைய சுக்கிரன் அவர் உச்சம் பெற்று நான்காம் வீட்டிற்கு வருகிறார். நான்காம் வீடு என்பது சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சமடையும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், நாலுங்கிறது வீடு, மாடு, மனை. நமக்குன்னே சில கேரக்டர் வருவாங்க. சார், நீங்க வந்து வேப்பம்பட்டு பக்கத்துல ஒரு இடம் வாங்கிட்டீங்கன்னா அங்கிருந்து உள்ள போனீங்கன்னா அந்த பட்டு வரும், அந்த பட்டு, இந்த பட்டு வரும், ஏதாவது ஒன்று சொல்லுவான். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் இது டெவலப் ஆக போகாதுன்னு நமக்கே தெரியும். அது எதையாவது ஒன்று சொல்லி நம்ம கெட்ட நேரம், அந்த நேரத்தில் நம்ம பெரிய புத்திசாலி மாதிரி இன்னைக்கு நம்ம இதை வாங்கி போட்டால் ஃபியூச்சரில் பெரிய ஆளாயிருவோம் என்று உங்கள் மனசுக்குள்ள ஒரு எண்ணத்தை உருவாக்கி அந்த லேண்டில் இன்வெஸ்ட் பண்ண வச்சுருவாங்க. கடைசியாக பார்த்தா அந்த லேண்டு பார்த்தீங்கன்னா இதாகவே இருக்காது. அந்த மாதிரி ஏதாவது சட்ட ரீதியான சிக்கல்கள் இருக்கும், லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி இருக்கும், அந்த மாதிரிலாம். ஸோ அவசரப்பட்டு பணத்தை இழக்கிறதுங்கிற நேரம் இந்த நேரம். அதாவது நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான், உங்கள் எண்ணங்கள் எல்லாம் கரெக்டு தான், நீங்கள் லேண்டு வாங்கணும்னு நினைச்சது கரெக்டு, வீடு கட்டணும்னு நினைச்சது கரெக்டு, எல்லாம் கரெக்டு. ஆனால் நீங்கள் செலக்ட் பண்ண ஆள் தப்பு. அதான் அதான் ஒரே பிரச்சனை. ஆறுக்குடையவன் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகிறதுனா, நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம்னு சொன்னேன். அப்போ அலைச்சல் பொழப்பு, அந்த பணத்தை அவன்கிட்ட கட்டிட்டு அந்த பணத்தை அவன்கிட்ட இருந்து வாங்குறதுக்காக அவன் பின்னாடி சுத்திக்கிட்டு திரியுறது. அவன் பின்னாடி நீங்க சுத்திட்டே இருக்கிற அந்த நேரம் அவன் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு உலகம் அங்கே பாருங்க, மார்னிங் டைம் இந்த மாதிரிலாம் வராதிங்க, இதில் விசிட்டர் வர்ற நேரம், இப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படிமா. டீ என் பணத்தை நான் கொடுத்துட்டு உங்ககிட்ட வேற நான் பேச்சு வாங்குறேன் பாரா.
நம்மள என்னமோ ரொம்ப லோக்கலாக அவன் டீல் பண்ணுவான். பத்திரம் போடாம அல்லது நம்பிக்கையின் அடிப்படையில் செக்குக்கெல்லாம் எதுவும் வாங்காம நம்பிக்கையின் அடிப்படையில் பணம் கொடுக்குற கான்செப்ட்ஸ் எல்லாம் நீங்க மாட்டுவீங்க. அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் தயவுசெய்து மாத்திருங்க. ஒன்று, நீங்க நான்காம் இடத்தில் ஆறு கூடிய உச்சம் என்பதால் நீங்க பெரிய ஜபர்தஸ்தா மாதிரி நீங்க என்ன பண்றீங்க, இவனுக்கு தப்பு பண்ணவனுக்கு நான் நல்லது பண்றேன், நல்லது பண்ணா தப்பு பண்ணவன் திருந்திடுவான், கிழிக்கான், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவன் அவன் இன்னும் உங்களை லூசுன்னு நினைச்சுவான். ஸோ அப்போ நீங்க என்ன பண்ண வேண்டியது அப்படின்னா, பாத்திரம் இருந்து பிச்சை இடணும். நம்ம ஒருத்தருக்கு நல்லது செய்யறோம் அப்படின்னா அவன் அதை நினைச்சு பார்க்கிற அளவுக்கு ஒர்த்தான கேரக்டரான்னு பார்க்கணும். சில பேர் நீங்க கெட்டவனுக்கு ஒரு தேள் இருக்கு, நெருப்புல இருக்கு, அந்த தேளை நீங்க என்ன பண்ணுவீங்க, நெருப்புல இருந்து காப்பாத்துறீங்க. நெருப்புல இருந்து காப்பாத்தணும், அந்த தேள் முதல் வேலையை என்ன பண்ணுது, உங்களை தான் பிடிச்சி கடிக்கும். ஏன் அப்படின்னா அந்த தேளுக்கு தெரியாது நீங்க காப்பாத்துனீங்கன்னு. அதை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் அதை ஏதோ பண்ணிட்டீங்கன்னு நினைச்சுக்கிட்டு அதை கடிச்சிரும். அந்த மாதிரி இந்த நான்கு கூடிய வீட்டில் ஆறாம் அதிபதி அமரும் பொழுது யா வழியில போற மாதிரியா தான் என் மேல வந்து யாரா தானா, அந்த மாதிரி எங்கேயோ போற ஒரு விஷயத்த உங்க மேல திருப்பி நீங்க ஏத்திக்கிறீங்க. நீங்களே உங்க தலைமையில போட்டுக்கிட்டு உங்க பிரச்சனையாக அதை மாற்றிக்கொள்கிறீர்கள். இதை இதை வந்து தவிர்க்கணும். ஸோ ஆறு கூடவே நான்காம் வீட்டிற்கு வரும் பொழுது யாருக்கு என்ன ஆனா என்ன, ஏன் பொழப்பு, ஏன் குடும்பம், ஏன் பொண்டாட்டி, ஏன் புள்ள, இதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்கு, இதுல எனக்கு ஊர் பஞ்சாயத்து எதுக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப கிளாரிட்டியா இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் ஊர் பஞ்சாயத்துக்கே போவாங்க. என்ன அங்க ஊர்ல என்ன சத்தம், எதா இருந்தாலும் அண்ணன் இருக்கேன்ல, அண்ணன் இருக்கேன்ல, அண்ணன் இருக்கேன்ல, நீ அண்ணனா இருந்தா என்ன, எவனா இருந்தா என்ன, இது உனக்கு தேவையில்லாத வேலை, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. ஸோ அப்போ என்ன ஆகிறது அப்படின்னா இந்த ஆறு கூடிய நான்கு, நாலுங்கிறது என்ன, கற்பு. இந்த கற்புலேயே பிரச்சனை வரும், தொடர்ந்து உங்க கற்புலேயே பிரச்சனை வரும். யாராவது வந்து வர்றவங்க போறவங்கலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு கற்பு ரீதியான அட்வைஸே கொடுத்துட்டு இருப்பாங்க. பாரு பார்த்துங்க சைஸு, பார்த்து சூதனமா இருங்க, பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட நமக்கு என்ன பேச்சு அப்படிங்கிற மாதிரியே. யோ நான் என்னையா பேசினேன், நான் சும்மா தான் ஏன் இருந்தேன். நீ சும்மா இருந்தாலும் சரி, நமக்கு நேரம் தெரியலன்னா என்ன ஆகும்னா நம்ம பேரை சேர்த்து வச்சு டேக் லைன் போட்டு விட்டு டேக் போட்டு விட்டு நம்மளை இழுத்து விட்டுருவாங்க. ஓ, அந்த பொண்ணு ஒன்னையும் டேக் பண்ணிருக்கு, டேக் பண்றதுன்னா என்னப்பா தெரியாது அதெல்லாம் உங்களுக்கு. ஆனா அது என்னவோ பண்ணி இழுத்து விட்டுருச்சு. அது போற பஞ்சாயத்துல உங்களையும் சேர்த்து இழுத்துக்குச்சு. ஸோ அப்போ தேவையான நண்பர்கள், நல்ல நண்பர்களை எப்பயும் கூட வச்சுக்கணும். யார் என்னன்னு தெரியாதவங்கள்ட்ட நம்ம பேசக்கூடாது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. ஆறு கூடியவன் நான்காம் வீட்டில் இருக்கும்போது மேற்கொண்டு நான்காம் வீடு என்பது உயர்கல்வி, உயர் பதவி. எல்லாரையும் உயர்கல்வி வந்து வெளிநாட்டுக்கு போறாங்க, வெளிநாட்டுல போய் படிக்கிறாங்க, உயர் பதவி வெளிநாட்டிலேயே கிடைக்குது, அவங்க வந்து அடுத்தடுத்த லெவல் போறாங்க. ஆனா உங்களுக்கு மட்டும் அந்த உயர்கல்விங்கிறதே கிடைக்க மாட்டேங்குது. அந்த உயர்கல்வி நான் படிக்கணும்னு நான் நினைச்சா கூட எனக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த உயர்கல்வியை கெடுக்கிறதுக்கான எல்லா அம்சங்களும் ஏற்படுகிறது. எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க, அந்த உயர்கல்வியில எப்படியாவது ஒரு லாரி மண்ணள்ளி போகணும்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர யாருமே நான் படிக்கணும் முன்னுக்கு வரணும்னு யாரும் ஆசைப்பட்டு கேட்கறவங்க ஒருத்தவங்க கூட கிடையாது. ஸோ இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. அந்த நான்கு குடையவன் நான்காம் வீட்டிலே ஆறு குடையவன் வரும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. ஸோ அந்த நான்கு குடையவன் வீட்டிலே ஆறாம் ஆறு குடையவன் வரும் பொழுது உங்களுக்கு உயர்கல்வி தடைப்படுவது, உயர் பதவியும் தடைப்படுகிறது. இந்த வருஷம் நீங்க தான் சீனியர் இன்ஜினியராக செலக்ட் ஆயிருந்தீங்க. உங்க கெட்ட நேரம் நீங்க சீனியர் இன்ஜினியருங்கிறதுக்கு பதிலாக உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, உங்களுக்கு வர வேண்டிய போஸ்டிங் இன்னொருத்தருக்கு போயிடுச்சு.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஆயிடுச்சு. சார் நம்ம கம்பெனியில் இருக்க ஒரு பெரிய கெட்ட பழக்கம் என்ன? எல்லார் கம்பெனிலையும் சொல்கிறேன், சதீஷ் கம்பெனியில் கூட சொல்கிறேன், எல்லார் கம்பெனிலையும் என்னன்னா இவர் போய் கேட்பார், சார் எனக்கு எப்போ சார் ப்ரமோஷன் தருவீங்க? நல்லா புரிஞ்சுக்கிங்க சதீஷ், ஓடுற குதிரை மேலே தான் பந்தயம் கட்ட முடியும். You need run. நீங்கள் ரன் பண்ணி ரன் பண்ணி உங்கள் திறமையை காட்டினீங்கன்னா உங்கள் மேலேயும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. உங்கள் நீங்களும் ஒரு ஓடுற குதிரைங்கிறத ப்ரூவ் பண்ணுங்க. நீங்கள் நாய் மாதிரி நைட்டு பகலாக உட்காந்து நீங்கள் ஒரு ஓடுற குதிரைங்கிறத ப்ரூவ் பண்ணுவீங்க. ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த நாள் மேனேஜர்கிட்ட, எங்கே பாருங்க சார் இப்போ என்ன சொல்கிறீங்க, நான் இப்போ ஓடுற குதிரைங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டேன், இப்போ என்ன சொல்றேன்? ரைட்டுப்பா, நம்ம பாலசுப்ரமணியம் பத்து வருஷமா கம்பெனியில் இருக்காருப்பா, அவருக்கு நம்ம ஒரு ஜூனியர் இன்ஜினியரை தாண்டி எதுவுமே தெரிலப்பா, அவன் பாவம் இல்லையாப்பா, அவன் குடும்பம் பாவம் இல்லையா? ஓ இப்போ நீ என்ன சொன்ன, சீனியாரிட்டிலாம் ஒன்றும் கிடையாது, ஓட தானே சொன்னேன். ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ கேட்டால் சீனியாரிட்டிங்கிற, இப்படி கேட்டா இப்படி சொல்ற, அப்படி கேட்டா அப்படி சொல்ற, ஆக மொத்தம் எனக்கு மட்டும் ப்ரொமோஷன் கிடையாது, அப்படிதானடா? கிடையாதுடா போடா, இப்போதானே வந்தவனுக்கு கிடையாது போ அப்படின்னு. இது நேரடியாக சொல்ல வேண்டியதானடா. நிறைய விஷயங்கள்ல என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னா, உயர் பதவி அப்படிங்கிறது கிடைக்காம இருக்க மேனேஜர் எடுக்கிறது தான் முடிவு. நல்லா புரிஞ்சுங்க. உலகத்தின் மிகப்பெரிய தற்காப்பு கலை என்ன? யாராவது பதில் சொல்லுங்க பார்ப்போம். பிளே தமிழ் நேயர்கள் தைரியமா பதில் சொல்லுங்க. இந்த கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல போடுங்க. உலகத்தின் மிக உயர்ந்த க கர தற்காப்பு கலை என்ன? நான் காப்பாத்திக்கணும்னா என்னுடைய தற்காப்பு கலை என்ன? ஜூடோவா? இல்லை. குங்புவா? இல்லை. கராத்தேவா? இல்லை. உலகத்தின் மிக உயர்ந்த கரா தற்காப்பு கலை ஜால்ரா. உங்களுக்கு ஜால்ரா அடிக்க தெரிஞ்சதுன்னா அதுதான் உலகத்தின் மிகப்பெரிய தற்காப்பு கலை. மேனேஜரே நினைப்பாரு, டெய்லி காலையில ரெண்டு குட் மார்னிங் வைக்கிறான், மத்தியானம் ரெண்டு குட் மார்னிங் வைக்கிறான், போனா போறோம் போ அப்படின்னு நினைக்கிறாரு. பாத்தீங்களா எவ்வளவு பெரிய தற்காப்பு கலை, உங்களை யாராவது டச் பண்ண முடியுதா பாத்தீங்களா? சோ உலகம் அப்படி மாறிக்கொண்டு வருகிறது. நான் ஆறு கூடிய நான்காம் வீட்டில் இருக்கும்போது யாரெல்லாம் இங்க சொம்படிக்கிறானோ அவன்லாம் ப்ரொமோஷன் வாங்கிடுறான், யாரெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் நம்புறானோ அவன்லாம் கியூல போய் நின்றுட்டு இருக்கான். ஸோ அப்போ அந்த ஆறு கோடி நான்காம் வீட்டில் இருக்கும்போது இவங்களையும் ஓவர்டேக் பண்ணி இவங்களையும் லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணி இவங்களை விட நீங்க பெரிய ஆளுங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு ரொம்ப பாடெடுக்க வேண்டியிருக்கும். ஆக தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த சுக்கிர பயிற்சியினால் நிறைய efforts you to prove your yourself. Sir இங்க பாருங்க சார், எனக்கு சொம்பெல்லாம் அடிக்க தெரியாது, நான் சொன்னா செய்வேன், இரநூத்தி அறுபத்தி நாலு அடிக்கிறேன், இரநூத்தி அறுபத்தி ஆறு அடிச்சிட்டேன் பாத்தீங்களா, சொன்னதை செஞ்சுட்டேன். நீங்க சொன்னதை செய்யறதுக்காகவே நீங்க எக்ஸ்ட்ராவா சாப்பிடணும், இன்னும் நாலு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடணும், நீங்க அப்பதான் சொன்னதை செய்ய முடியும். ஸோ அப்போ நீங்க யூனிட் உங்களை நீங்க நிறைய வருத்திக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் தான் பிரச்சனை. ஸோ அந்த ம தனுசு ராசிக்காரர்கள் சுக்கிர பகவானுக்குரிய ஸ்ரீரங்கம் போங்க, அதே மாதிரி வந்து மாங்காடு காமாட்சி, காஞ்சி காமாட்சி கோயில்கள்லாம் போங்க, இறைவனை வழிபடுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்க சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பதிவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் உங்களுக்கு மட்டும் பணம் வர்றதுக்காக ஸ்பெசிஃபிக்காக யாகங்கள்லாம் பண்ணித்தரோம். அதெல்லாம் எப்படிங்கிறதையும் நீங்க புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மிகப்பெரிய இது சனீஸ்வரனுக்கு நடக்கக்கூடிய யாகத்து பிள்ளைத்தமிழோட சேர்ந்து பண்றோம். அந்த யாகத்திற்கான பங்களிப்பை செலுத்துங்கள். அந்த யாகத்தில் எப்படி கலந்துக்கணுங்கிறத கேட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.